கர்த்தரை தெய்வமாக கொண்டோ கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை. அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போவதில்லை. வெறுமையானதை முன்னறிந்ததால் தேடி வந்து என் படகில் ஏறிக்கொண்டாரே. வெறுமையானதை முன்னறிந்ததால் தேடி வந்து என் படகில் ஏறிக்கொண்டாரே. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே. ஆராதிப்போமே அவரை முழுமனதாய். கையை உயர்த்தி ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம்.
மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ஏழு பேரும் என்ன பண்ணுவாங்களா, நல்லா அழகா இருப்பாங்க, வெயிட்டுமா இருப்பாங்களாம். இப்ப பேசக்கூடாதுப்பா. ஏழு பேரும் அவங்க அப்பா அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாங்களாம். ஆனா இந்த எட்டாவது இருக்கிற தாவீது மட்டும் அப்பா என்ன பண்ண மாட்டான், கண்டுக்கவே மாட்டாராம். அந்த தாவீது பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்கிறவரா இருந்தாராம். சாமுவேல்னு ஒரு தீர்க்கதரிசி அவங்க ஊருக்கு வந்தாராம். பேர் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி வீட்டு ஊருக்கு வரும் பொழுது கர்த்தர் சொன்னாராம், நீ ஈசாயுடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்கள ஒருத்தனை நீ ராஜாவா அபிஷேகம் பண்ணுன்னு சொன்னாங்களாம். உடனே சாமுவேல் என்ன பண்ணாராம், வரும்பொழுது ஒரு காளை எடுத்துட்டு பலிடுறதுக்காக வந்தாராம். அப்போ ஈசாய கூப்பிட்டாராம், அவங்க பிள்ளைகளையும் கூப்பிட்டாராம் விருந்துக்கு. அப்பா இப்போ அப்பா விருந்துக்கு கூட்டின்னு போறதா இருந்தா எத்தனை பேரை கூட்டின்னு போயிருக்கணும்? எட்டு பேரையும் தானே கூட்டின்னு போயிருக்கணும். ஆனா அவங்க அப்பா ஏழு பேர் தான் கூட்டின்னு போனாராம். தாவீத விருந்துக்கு கூட்டின்னு போகவே இல்லையா. ஏன்னா தாவீது என்ன பண்ணிட்டு இருக்கான், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். அவங்க அப்பா பார்வையில, சகோதரர்கள் பார்வையில தாவீது எப்படி இருந்தான்? தள்ளப்பட்டவனா இருந்தான். எப்படி இருந்தான்? தள்ளப்பட்டவனா இருந்தான். அந்த நேரத்துல என்னாச்சான், யாரும் பேசக்கூடாது. அந்த நேரத்துல என்னாச்சான், தாவீது சாலமோ சாரி சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன பண்றாராம், ஈசாய் கிட்ட உங்க பசங்களெல்லாம் வர சொல்லுங்கன்னாங்களாம். ஏழு பேரும் லைனா வந்து நின்னாங்களாம். ஆ ஒருத்தரை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் பையன் பேர் வந்து எலியா. ஃபர்ஸ்ட் பையன் பேர் என்னது?
எலியா.
அந்த பையன் பார்க்கறதுக்கு நல்லா ஹைட்டா இருந்தானா, வெயிட்டா இருந்தானா, ரொம்ப அழகா இருந்தானா. உடனே அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி நினைச்சாரா, ஆ இவர் தான் ராஜா அப்படின்னு நினைச்சாராம். உடனே கர்த்தர் சொன்னாராம், நான் அவனை தள்ளிட்டேன், நான் அவனை தள்ளிட்டேன், அவன் வந்து ராஜா இல்ல, ஏன்னா நீ முகத்தை தான் பாக்குற, நான் இருதயத்தை பார்க்கிறேன்னு கர்த்தர் சொன்னாராம்.
தள்ளிட்டேன்.
நம்ம எல்லாருமா எதை போட்டு எடை போடுவோம்? ஆ இவங்களுக்கு பணம் இருக்கு, இவங்களுக்கு நல்லா அழகா ட்ரெஸ் இருக்கு, இவங்களுக்கு வீடு இருக்கு, கார் இருக்குன்னு எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அவங்கள தான் மேன்மையா நினைப்பாங்க. உங்களை யாராவது மேன்மையா நினை நினைக்கிறாங்களா? இவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு உங்களை மேன்மையா நினைக்கிறது இல்லைல்ல. ஆனா கர்த்தர் என்ன பண்றாராம், உங்களை தான் ஒரு மேன்மையா நினைக்கிறாராம். கர்த்தர் வந்து முகத்தை பார்க்கிற தேவன் கிடையாது, கர்த்தர் இருதயத்தை பார்க்கிற தேவன். உங்க இருதயத்துல எவ்வளவு கவலைங்க இருக்கு, உங்க இருதயத்துல எவ்வளவு கஷ்டம் இருக்கு, அதை வந்து ஏசப்பாக்கு நல்லா தெரியுமா. ஒரு ஒரு பையனா வராங்களாம். கர்த்தர் சொல்றாராம், இவர் ராஜா இல்ல, இவர் ராஜா இல்ல, இவர் ராஜா இல்ல சொல்லிட்டு எல்லாரையும் இவர் ராஜா இல்ல சொன்னாராம். உடனே சாமுவேலுக்கு ஒரே டவுட்டா இருக்கான், என்னடா இது, ஈசாயில ஈசாய் பிள்ளைங்களுடைய ஒரு பிள்ளை எடுத்து ராஜாவா அபிஷேகம் பண்ணுன்னு சொன்னாரு, ஏழு பிள்ளைங்களுமே ராஜா இல்ல ராஜா இல்லைன்னு சொல்றாங்களே. உடனே சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்டாராம், உங்களுக்கு வேற யாராவது பிள்ளைங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். ஆமா, கடைசியா ஒரு பிள்ளை இருக்கான், அவன் வேணாம், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்களாம். இல்ல இல்ல நீ அவனை கூப்பிடு, அவன் வந்தாதான் நான் சாப்பாடே சாப்பிடுவேன்னாராம். உடனே என்ன பண்ணாராம், ஆள் அனுப்பி அவனை அழைச்சி இந்த மாதிரி தாவீது வா வா வா, உன்னை சாமுவேல் தீர்க்கதரிசி பார்க்க வந்திருக்கிறாரு. உடனே தாவீது என்ன பண்றாராம், அது ஓடி வராராம். ஓடி வந்து சாமுவேல் ஐயாக்கு ஸ்தோத்திரம் சொல்லியிருப்பாரு. அப்ப சாமுவேல் தாவீதை பார்த்த உடனே உடனே உள்ள சொல்றாராம், ஆண்டவர் சொல்றாராம், இவன் தான் ராஜா, நான் தெரிந்து கொண்ட ராஜா இவன் தான், இவனை நீ அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொன்னாராம். உடனே பாத்தீங்கன்னா சாமுவேல் தீர்க்கதரிசி ஒரு கொம்பு, ஒரு கொம்புல தைலத்தை நிரப்பி ராஜாவா அபிஷேகம் பண்றவங்கள எடுத்துட்டு போவாரா. அதை வச்சு என்ன பண்ணுவாரா, தாவீது தலையோட தலை மேல ஊத்துனாரா. நீ வாப்பா, இங்க நீங்க பாருப்பா, இப்ப இவர் தான் தாவீதுன்னு வச்சுப்போமே, இந்த பையன் தான் தாவீது வச்சுப்போமே, சரிங்களா, நான் தான் சாலமோன் தீர்க்கதரிசி வச்சுக்கலாமே. ஒரு ஒரு தலையை தைலத்தை எடுத்து தலையில ஊத்துனாராம். இப்ப இவர் யாரு, ராஜாவா ஆயிட்டாரு. எட்டு பிள்ளைங்கள்ல ஒரு பிள்ளை ராஜாவா ஆயிட்டாங்க. உட்காருப்பா, சரிங்களா. அதாவது பாருங்க, நம்ம ஆண்டவர் பாத்தீங்களா ஆடு மேய்க்கிற பையனை எடுத்து என்ன பண்ணிருக்கிறாரு, ராஜாவா. சரி, அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? எதனால ஆண்டவர் அவனை தேர்ந்தெடுத்தாரு சொல்லட்டுமா? அவரு ஆடு மட்டும் மேய்க்கலையா, அவர் ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் கிண்ணறம் வாசிப்பாராம். என்ன வாசிப்பாரா? கிண்ணறம் வாசிச்சு தேவனை மகிமைப்படுத்துவாராம். ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவாரா? தேவனை என்ன பண்ணுவாரா? கைத்தட்டி கைத்தட்டி நம்ம பாட்டு பாடுறோம்ல, இப்ப பாடணும்ல, கர்த்தரை தெய்வமாக கொண்டோர் பாடணும்ல, அதே மாதிரி தாவீது கூட ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல கிண்ணறம் வாசிச்சு கொண்டே என்ன பண்ணுவானா? கர்த்தர் என்ன பண்ணுவானா? பிரைஸ் பண்ணிக்கினே இருப்பானா. ஆடுலாம் மேய்ப்போது இவன் என்ன பண்ண போறான்? ஆடு மேய்க்கிறவங்க பாத்துருக்கீங்களா? ஆடு மேய்க்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அது ஆடு மேய்ஞ்சினே இருக்கும்போது இவங்க உட்காந்து உட்காந்து இருப்பாங்கல்ல, அவர் உக்காந்துக்கணும் எதையோ யோசிச்சுக்கணும் இல்லையா, கஷ்டப்பட்டுன்னு இல்லையா, கவலைப்பட்டுன்னு இல்லையா, கர்த்தரை துதிக்கிச்சுனே இருந்தாராம். கர்த்தர் என்ன பண்ணிருந்தாரா? துதிச்சுக்கிட்டே இருந்தாரா. ஒரு நாள் வந்தது, சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து தாவீதை ராஜாவா அபிஷேகம் பண்ணாரு. இன்னைக்கு யாருக்கெல்லாம் உயரணும்னு ஆசை? கர்த்தர் நம்மளையும் பெருக செய்யணும், தேசத்துல ஒரு பெரிய அதிகாரியா வரணும்னு யாருக்கெல்லாம் ஆசை? நீங்களாம் யாரெல்லாம் படிச்சு பெரிய அதிகாரியா வர போறீங்க? உங்க எல்லாருக்கும் ஆசை இருக்கா பெரிய அதிகாரியா வரணும்னு? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இந்த வயசுல இருந்தே கர்த்தரை நல்லா துதிக்கணும். கர்த்தரை என்ன பண்ணணும்? துதிக்கணும். ஆன்டி சண்டே ஸ்கூல் நடத்தும் பொழுதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்? ஓடி வரணும். ஓடி வந்து ஆன்டி பாட்டு பாடும்போது கை தட்டி பாட்டு பாடணும், கதை கேட்கணும், வீட்டுல என்ன பண்ணணும்? ஜபம் பண்ணணும். அப்ப ஏசப்பா என்ன பண்ணுவாரு? ஒரு நேரம் வரும்போது தாவீதை எப்படி ராஜாவா உயர்த்தினாரோ உங்க எல்லாரையுமே என்ன பண்ணுவாரு? ஒரு ஒரு மாவட்டத்திலையும் கலெக்டர் ஆக்குவாரு, பெரிய சிஎம் சிஎம் ஆக்குவாரு, அமைச்சர் ஆக்குவாரு, ஐஏஎஸ் ஆபீசர் ஆக்குவாரு, ஐபிஎஸ் போலீஸ் அதிகாரி ஆக்குவாரு. யாருக்கெல்லாம் ஆசை அப்படிலாம் ஆகணும்னு? அப்ப எல்லாரும் கை தட்டுங்க பார்க்கலாம். ஏசப்பா கை தட்டுங்க. சரியா? அப்ப நீங்க எல்லாருமே ஏசப்பா துதிக்க ரெடியா? ஃப்ரீயா இருக்கும்போது என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். நீங்களும் தாவீது மாதிரி ஏசப்பா என்ன பண்ணுவாரு? உங்க எல்லாரையும் உயர்த்துவாரு. சரிங்களா? ஓகேவா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி, ஓகே. அப்ப நம்ம உங்களை கேள்வி கேட்கலாமா? கேள்வி கேட்கலாமா? தாவீது அவங்க அப்பாவுக்கு எத்தனாவது பையன்? எட்டாவது பையன். வெரி குட், கை தட்டுங்க பார்க்கலாம். சரி, ஓகே. அதாவது சாமுவேல் தீர்க்கதரிசி யார ராஜாவாக அபிஷேகம் பண்ணாரு? சாமுவேல் தீர்க்கதரிசி யார ராஜாவை அபிஷேகம் பண்ணாரு? எலியாவியா தாவீதா? தாவீது. வெரி குட், கை தட்டுங்க பார்க்கலாம். ஓகே, சரி. தாவீது எதனால ராஜாவா மாறினா? தாவீது எதனால ஆடு மேய்க்கும் போது என்ன பண்ணா?
ஆடு மேய்ச்சிருந்தாரு.
ஆ
இதுவாசிந்தாரு.
ஆ கிண்ணற வாசிச்சு கொண்டு கத்தரை துதிச்சாரு, அதனால ராஜா மாறினா. கை தட்டுங்க பார்க்கலாம். Very good, very good. சரி, கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? சரி, இப்ப நம்ம மனப்பாட வசனம் பார்க்கலாமா?